வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் தரத்துல இருக்கிற குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்குற பாத்தீங்கன்னா கொம்பேரிப்பட்டியிலிருந்து வந்திருக்கிற கண்ணன் அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். குட்டிகள் வரத்து எப்படி, விற்பனை எப்படி, என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். அப்படியே பதிவுக்கு போயிடலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை இது.
ஆ
வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க. எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா ஒரு 25 கொண்டு வந்தேன்னா அங்கே வந்து ஒரு 5 வாங்கினேண்ணா.
இது வந்து 5 வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரி, அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
ம்
எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்?
ஆ பார்க்கலாம் அண்ணா. ஸ்டார்டிங் வந்து 2000 ரூபாயிலேருந்து ஆகுதுண்ணா.
2000த்துல இருந்து.
ஆமாண்ணா.
அப்படியே பார்த்துருவோம்.
ஆ ஆமாண்ணா, நாட்டுக்குட்டிண்ணா.
அது என்ன நாட்டு வெள்ளாட்டு குட்டியா? இது என்ன ரேட்டு வருது?
அண்ணா இது 2 ரூபா வருதுண்ணா.
2 ரூபா. கடாயா பறவையா?
பிறவேண்ணா.
பறவை குட்டி. எத்தனை நாள் இருக்குங்க?
அண்ணா அவ்வளோதாண்ணா, ஒரு 15 நாள் இருக்கும்ண்ணா.
5 நாள் ஆன குட்டி 2000.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னு முடிக்கலாங்க?
1700 ரூவாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
1,700 ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரிங்க, அடுத்து
அண்ணா இது நாட்டாடுண்ணா, கெடாயிண்ணா.
நாட்டு வெள்ளாடு கிடா குட்டி. இது என்ன இடவெட்டு குட்டியா இல்லை ஒரிஜினல் நாட்டாடா?
இல்லைண்ணா இடவெட்டு குட்டி தாண்ணா.
தண்ணியில் சேருமா இடவெட்டு?
ஆமாண்ணா, நாட்டாடுண்ணா.
தண்ணி ப்ளஸ் நாட்டாடு இடவெட்டு. என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா 3700 ரூபா வருதுண்ணா.
3700. எத்தனை நாள் ஆன குட்டி?
ஒரு மாதம்ண்ணா.
ஒரு மாசம். தலை கடிக்குமா இல்லை மேய்ச்சலா?
தலையும் கடிக்கும் பாலும் காயுங்கண்ணா.
நாலும் போதும். சரி,
ஓகேண்ணா.
காது குட்டி.
ஆமாண்ணா.
காது குட்டி கிடா குட்டி நல்லா சாட்டவால் மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது 5 ரூபா வருதுண்ணா.
5 ரூபா. எத்தனை நாளான குட்டி?
அண்ணா இது ஒரு 1.5 மாதம்ண்ணா.
1.5 மாசம் இருக்கு. இது என்ன ஜமுனாபாரிலே கிராஸா?
கிராஸ்ண்ணா.
ஜமுனாபாரி கிராஸ் குட்டி, 1.5 மாசமான குட்டி.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
விலைமா
விலை வந்து 5 ரூபா சொல்லுதுண்ணா.
5 ரூபா சொல்றீங்க. பேசின அனுசரிச்சு தரலாமா?
ஆமாண்ணா. 4700 4600ண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
4,600 ஃபைனல் முடிக்கலாம்.
முடிக்கலாம்ண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
ஓ ஓ ஓ, நல்லா ஜம்ப் பண்றாங்க.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வருதுமா?
அண்ணா இது வந்து 3 ரூபா வருதுண்ணா.
3 ரூபா. பிறவை குட்டி, நாட்டு வெள்ளாட்டுலேயே பிறவை.
பருவ குட்டிண்ணா. ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி?
அண்ணா இது ஒரு மாதம் இருக்கும்ண்ணா.
ஒரு மாசமான குட்டி. என்ன ரேட்டு? என்ன ரேட்னா முடிக்கலாம்?
3 2700ண்ணா முடிக்கிறோம்ண்ணா.
2,700 ஃபைனல் பண்ணலாம்.
முடிக்கிறோம்ண்ணா.
சரி, ஓகேங்க.
ரெண்டு மூடிக்காதுண்ணா.
மூலிக்காடு, இந்த சைடு வந்து ஊசிக்காடு, பறவைக்காடுங்க.
ஆமாண்ணா. ஆமாங்கண்ணா.
ரெண்டுமே ஒரு ஆட்டி குட்டியா?
ரெண்டு ஒரே ஆட்டுக்குட்டிண்ணா.
கடாய் ஒன்று பிறகு என்ன?
ரெண்டும் கடாயிண்ணா.
ரெண்டுமே கடா குட்டி.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி மாதம் ஒவ்வொன்றும்?
அண்ணா இது ரெண்டு குட்டி ஒன்று 25 நாள் ஆச்சுண்ணா.
25 நாள்.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
அண்ணா ரெண்டும் 6500 வருதுண்ணா.
6500.
6 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா. முடிக்கிறோம்ண்ணா.
இது எத்தனை நாள் ஆன குட்டி?
25 நாளாண்ணா.
25 நாள். 3 நாள் தலை மேயுது.
ஆமாண்ணா. தலைமையும் பாலும் காட்டணும்ண்ணா. ஆமாண்ணா.
சேலம்
சேலம் கருப்புண்ணா.
கடா குட்டி.
கெடா குட்டிண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா அது 3500 ரூபா வருதுண்ணா.
500. எத்தனை நாள் ஆன குட்டி?
அண்ணா இது ஒரு மாதம்ண்ணா.
ஒரு மாசம் ஆன குட்டி. 3500 சொல்றீங்க.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3200ண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
3200 முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. அருமையான காது குட்டி.
ஆமாண்ணா.
ஜமுனாபாரிலேயே இடவெட்டா?
எடை வெட்டுண்ணா.
இடவெட்டு. அந்த ஜமுனாபாரிக்கு உண்டான அந்த மூஞ்சி லட்சணம், கண்ணு வெள்ளைக்கண்ணு, காது எல்லாமே இருக்கு.
ஆமாண்ணா.
ஆனா இடவெட்டு மட்டும்தான் இல்லை.
இருக்குண்ணா. ஆமாண்ணா.
இது வந்து கடா குட்டியா பிறவியா?
பெருவ குட்டிண்ணா.
குட்டி. எத்தனை நாளான குட்டி மாதிரி?
அண்ணா இது 1.5 மாதம்ண்ணா.
1.5 மாசமான குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா 4500 சொல்லுதுண்ணா.
4500. ஃபைனல் என்ன ரேட்ல முடிக்கலாம்?
4 ரூபா 4200ண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
4200 முடிக்கலாம்.
முடிக்கலாம்ண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா. அதில் கெடா குட்டி இருந்தது. அதில் கெடாயிண்ணா.
ஜமுனாபாரி இடவெட்டு கிடா செம்மி கிழமை பார்க்க நல்லா ஜம்முன்னு இருக்கு.
கெடாயிண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
இது 1.5 மாதம் ஆன குட்டி தாண்ணா.
1.5 மாசம். என்ன ரேட்டா ஃபைனல் முடிக்கலாம்?
அண்ணா 5 ரூபா வருதுண்ணா. ஆமாண்ணா.
ஃபைனல்
ஃபைனல் 4500 ஒன்றா முடிச்சுக்கலாண்ணா.
4500. தலை அடிக்கிற கண்டிஷன் இருக்கு.
ஆமாம். தலை கட்டி எழுதுண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா. வேறு இந்த இது காட்டுங்களாம்மா?
இந்த குட்டி இது ஜமுனாபாரி இடவெட்டா?
இடம் வெட்டு தாண்ணா.
இது என்ன ரேட் வருது?
அண்ணா இது 3500 வருதுண்ணா.
500. குட்டியா?
ஆ மூட்டு குட்டிண்ணா.
3500. எத்தனை ஒரு 2 மாசத்துக்கு இருக்குமா?
ஆமாண்ணா. இல்லைண்ணா அவ்வளோதாண்ணா. ஒரு மாதத்துலேருந்து 1.5 மாதத்துக்குள்ள தாண்ணா இருக்கு.
1.5 மாசத்துக்குள்ள தான் இருக்கு.
ஆமாண்ணா.
நல்லா சூட்டிப்பான குட்டி.
ஆமாண்ணா.
கலரு பார்க்கறதுக்கு வளர்ந்தோன்னா ஜம்முன்னு வரும்.
ஆமாண்ணா.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னு முடிக்கலாம்?
3200ண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
3200 முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி, அடுத்து இதே நாட்டு வெள்ளாடு.
இது நாட்டாடுண்ணா.
நாட்டு வெள்ளாடு.
ஆமாண்ணா.
நாட்டு வெள்ளாடுலேயே பிறவு குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா இது 3 ரூபா வருதுண்ணா.
3 ரூபா. பால் சூட்டி செம்ம சூட்டி
ஆமாண்ணா. ஆ
ஃபைனல் என்ன ரேட்?
2700ண்ணா கொடுத்துடலாம்ண்ணா. 700ண்ணா கொடுத்துடலாம்.
700 முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
இது வந்து இப்போ மேய்ச்சல் தரத்தில் இருக்கு. ஒரு மாசம் இருக்குமா?
ஆ ஒரு மாதம் இருக்கும்ண்ணா.
ஒரு மாசமான குட்டி. இந்த ஆட்டு குட்டிமா?
அண்ணா இது நாட்டாடு தாண்ணா.
நாட்டு வெள்ளாடு. நாட்டு வெள்ளாடுலேயே கிடாயா பிறவையா?
கெடாயிண்ணா.
கிடா குட்டி. என்ன விலை வரும்?
3500 ரூபா வருதுண்ணா.
3500. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
3200ண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
3200 கொடுக்கலாம். இது எத்தனை நாள் இருக்குமா குட்டி?
அண்ணா இது ஒரு மாதம் இருக்கும்ண்ணா.
ஒரு மாசமான குட்டியோட சேல்ஸ்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
அண்ணா இது ஜமுனா பேரில் ஒரிஜினல்ண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வரும்?
அண்ணா இது 4500 ரூபா வருதுண்ணா.
4500.
ஆமாண்ணா.
அதுல கருப்பு சட்டையா?
ஆமாண்ணா.
கருப்பு சட்டை, மூஞ்சி லட்சணம் ஆடு ஒரு ஜானுக்கு மேலே வர மாட்டேங்குது. இது எத்தனை நாளான குட்டி?
அண்ணா இது ஒரு 1.5 மாதம் இருக்கும்ண்ணா.
1.5 மாசமான குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் முடியலாம்?
4200ண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
கடாயா பிறவையா?
பரவாயிண்ணா.
பிறவை குட்டி.
ஆமாண்ணா.
4200 ஃபைனல் முடியலாம்.
ஆ முடிக்கலாம்ண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
இது நாட்டு வெள்ளாடா?
ஆமாண்ணா, நாட்டு விளையாடுண்ணா.
நாட்டு வெள்ளாட்டுலேயே கடா குட்டி.
கெடா குட்டிண்ணா.
இது என்ன விலமா வருது?
அண்ணா இது 3300 ரூபா வருதுண்ணா.
3300. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஃபைனல் 3 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
இது வந்து மேய்ச்சல் தரத்தில் இருக்கா?
ஆமாண்ணா, மேய்ச்சலும் தர பாலும் குடிக்கும்ண்ணா.
பாலும் போடும்.
அன்னைக்கு அதிகமாக வந்தது வந்து மேய்ச்சல் தரம் பால் குடிக்கிற மாதிரி தாண்ணா.
இது
இது ஜமுனாபாரி இடம் விட்டு தாண்ணா.
இடம் விட்டுதான்.
ஆமாண்ணா.
இது என்ன பிறவை குட்டியா?
புறவை குட்டிண்ணா.
இது எத்தனை நாள் இருக்கும்?
அண்ணா இது ஒரு 1.5 மாதம் இருக்கும்ண்ணா.
1.5 மாசமான குட்டி. என்ன விலை வருங்க?
அண்ணா 4200 வருதுண்ணா.
4200.
4 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
4 ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
அடுத்து எது என்ன போடல?
இந்த குட்டி கடாயா?
இது கடாயிண்ணா, இடம் விட்டு தாண்ணா.
குட்டி.
ஆமாண்ணா.
என்ன விலை வரும்?
அண்ணா 5 ரூபா வருதுண்ணா.
5000. கடா குட்டிங்காட்டி ரேட் அதிகமா?
ஆமாண்ணா, கடா குட்டிங்கன்னா 500 ரூபா சேர்த்து வரும்ண்ணா. ஆமாண்ணா.
இது எத்தனை மாசமான குட்டி?
இது ஒரு 1.5 மாதம் வந்து 2 மாதம் இருக்கும்ண்ணா.
1.5ல இருந்து 2க்குள்ள இருக்கும். நல்லா மேய்ச்சல் தரணும்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இது இப்போ 2 மாசங்கிறீங்க, பால் போடணுமா?
அண்ணா பால் இருந்தால் போட்டால் குட்டி இளைக்காம வரும்ண்ணா.
பால் கொடுக்கறது பெஸ்ட் தான், குட்டி உடையாம இருக்கும்.
ஆமாண்ணா, உடையாம இருக்கும்ண்ணா. ஓகேண்ணா. அவ்வளோதான்.
அடுத்து இந்த பிளாக் எல்லாமே போட்டாச்சா?
பிளாக்ல ஒன்று போட்டிருக்குது.
இப்போ ஒண்ணு எடுங்க. சேலம் கருப்பு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுல வருது?
அண்ணா 3 ரூபா வருதுண்ணா.
3000. என்ன ரேட்ல ஃபைனல் முடிக்கலாம்?
2,800ண்ணா கொடுத்தலாம்ண்ணா.
2800 ஃபைனல் முடிக்கலாம். எத்தனை நாளான குட்டி இது?
ஆமாம். இது ஒரு மாதம் இருக்கும்ண்ணா. 25 நாள்லேருந்து ஒரு மாதம் இருக்கும்ண்ணா.
ஒரு மாசத்துக்குள்ள இருக்கும்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
97.
அது போக எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க.
அண்ணா நம்ம வந்து இன்னைக்கு குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை கரூர் பாளையம், மதியத்துக்கு மேலே எட்டயபுரம், சனிக்கிழமை அரவக்குறிச்சி பக்கத்தில் பள்ளப்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை வந்து லீவு, திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா. ஆமாண்ணா.
சரி, ஓகே, நன்றி.
ஓகேண்ணா.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு நல்ல தரமான குட்டிகளை பார்த்து கொடுத்துருங்க.
ஆ சரிங்கண்ணா.
ஓகே.
ஓகேண்ணா.